அருந்தவமே அருள் வரமே அவனியில் வாழ்ந்திடவே, இதமுடனே அருள் வரமே அன்னை பனிமயமே. வாழ்வினிலே இனிய சுகம் அடைந்திட வரம் அருள்வாய், வளமுடனே கடல் தொழிலும் நடந்திட அருள் புரிவாய். லலலலா லலலலலலா லலலலா லலலலலா.
உறுமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.
திருமந்திர நகருன்னை புகழ் பாடலாம், இருப்போர்கள் வரம் கேட்டு மணி சூடலாம். இல்லாத இல்லங்கள் எதை சூடுமோ, தமிழ் சொல்லாலே கவி பாடி வரவேற்குமோ. பனிமாமயம் நல்ல மணியாலயம்.
thoothukudi panimaya matha கோயில் திருவிழா உலக புகழ் பெற்றதாகும். பெருமைக்குரிய panimaya matha திருவிழாவில் சங்கீத சபாவினர் பாடும் பஜனை மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இந்த சங்கீத சபாக்களில் மூத்த முன்னோடியாய் தனித்துவமாக திகழ்வது புனித இஞ்ஞாசியார் சங்கீத சபா ஆகும்.
புனித இஞ்ஞாசியார் சங்கீத சபா.
எங்களது சபாவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு thoothukudi தென்பாக மீனவர் சங்கத்தினரால் எங்கள் மூதாதையர்களால் ஆரம்பிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் உள்ள கடற்கரையோர கிராமங்களில் கத்தோலிக்க மீனவர்கள் சங்கீத சபா அமைத்து இறை பாடல்களை பாடுவார்கள். இவ்வாறுதான் thoothukudi இனிகோ நகரில் புனித இஞ்ஞாசியார் சங்கீத சபா தோன்றியுள்ளது.
இஞ்ஞாசியாருக்கும் கித்திரியம்மாளுக்கும் புகழ்ச்சிகரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை ஐம்பது ஆண்டுகளாக திவ்ய சந்தமரி தசம மாதாவின் புகழ் பாடலாக
சபாவின் பாடல்களை மீனவர்களை எழுதி உருவாக்குகிறார்கள். முறையான பயிற்சிக்கு பின்னர் அரங்கேற்றம் செய்கிறார்கள்.
அது வந்து ஆரம்ப காலத்தில் பிச்சையா புகழர் அவர்களும் பிரான்சிஸ் ஆசிரியர் அவர் இருவருமாக சேர்ந்து இந்த சபாவை சிறப்பித்தார்கள். அவர்கள் ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக இந்த பா பாடல்களை இயற்றி சிறப்பித்தார்கள். அதன் பின் thoothukudi ரெச்சினைபுரத்தைச் சேர்ந்த வெற்றியரசு என்பவர் எங்களுக்கு ஆசிரியராக இருந்தார். அதன் பின் திரு பாத்திமா நகரை சேர்ந்த திரு ரவீந்திரன் அவர்கள் ஆசிரியராக இருந்தார்கள். அதன் பின் ராஜ் இறையரசு இறையரசு ராஜ் அவர் கொக்கோ கோலா ராஜ் அவர்கள் பாடலாசிரியராக இருந்து சிறப்பித்தார்கள். அதன் பின் திரு நடராஜன் அவர்கள் இறுதி வரை ஐம்பது ஆண்டுகள் நிறைவு வரை திரு நடராஜன் அவர்கள் சிறப்பாக பாடல் இயற்றி எங்கள் சபாவை சிறப்பித்தார்கள். எல்லாருமே ஒவ்வொரு தெருக்கு ஏரியாக்களில் பாடி வந்து கடைசியாக முடிக்கிறது மாதா கோயிலில் முடிப்போம். அது அஞ்சு சபா இருந்தாலும் எல்லா வருஷமும் அஞ்சு சபாவும் கிடையாது. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரோச்சாண்டவர் சபா எடுத்திருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் அந்தோனியார் சபா எடுத்திருக்காங்க, மரியன்னை சபா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக மரியன்னை சபா எடுத்திருக்காங்க. அந்த மரியன்னை சபாவில் பாடகராக இருந்த ஆள் தான் எங்களுக்கு இறுதிக்கட்ட காலகட்டத்தில் எங்களுக்கு ஆசிரியர் இருந்தது திரு நடராஜன் அவர்கள். அவர் ஆரம்ப கட்டத்தில் அவர் வந்து மாதா அந்த மரியன்னை சபாவில் பாடகர். எங்களுக்கு அவர் வந்து இங்கே வந்து பாடல்கள் எழுதி எங்களை சிறப்பிச்சது அது சிறப்பு. ரொம்ப அருமையாக அவங்க வந்து நல்ல பொருள்பட எழுதுவாங்க. எங்கள் சபாவில் பாடல் பாடல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மாதாவுடைய புகழ்ச்சிகள் நாங்கள் அப்படி எழுதியிருப்பாங்க.
மாதாவை பற்றி எழுதும்போது அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறது புரியாதவர்களுக்கும் புரிகிற வகையில் அந்த பிச்சையா பூவால் ராயரா பிச்சையா பூவால் ராயர், அதுக்கப்புறம் திரும்ப வந்து வந்திருந்த ரவீந்திரன், இவங்கெல்லாம் வந்து எழுதக்கூடிய வார்த்தைகள் வந்து என்ன அப்படின்னா, மாதாவை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள் எழுதினார்கள்.
எழுதி தருவாங்க. அதை படித்து அந்த பாடல் சரியாக வருதா அப்படின்னு ஒத்திகை வச்சு தான் அதை வெளியே எடுப்போம்.
பாடல்களை எழுதி கொண்டு வருவாங்க, எங்களுக்கு சொல்லி தருவார்கள், பழகி தருவார்கள். அதை வந்து நான் பார்ப்போம். ஒரு சில பிழைகளை வந்து நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி அந்த பிழைகளை வாத்தியார் மாதிரி திருத்துவாங்க. இல்லை வாத்தியார் மாதிரி திருத்துறதுல அதில் பிழைகள் இருந்தால் நாங்கள் சொல்லுவோம். அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டு இப்படி இப்படி பாடுங்க, இந்த டோன்ட்டை ஏற்ற இறக்கத்தை எங்களுக்கு இந்த சுதிகளை சொல்லி தருவாங்க.
அதை ஒத்திகை வச்சு அந்த பாடலை எழுதி படிப்போம், அவ்வளோதான்.
பத்தாந்தேதி பதினஞ்சாந்தேதிக்குள்ள அரங்கேற்றிடுவோம். இந்த ஜூலை பத்து பதினஞ்சு இடைப்பட்ட காலத்தில் அரங்கேற்றினா அன்றைக்கு எல்லா வாத்திய கோஷ்டிக்கும் வந்துடுவாங்க. ஏன்னா நாலு கிரான் கிளார்னெட்டு, மூணு நாலு தபுல் வருவாங்க, ரெண்டு கடம், இந்த பானை வாசிக்கு ரெண்டு கடம், அடுத்த ஆல்ரவுண்டர் இந்த கஜுரா சிங்கி இதெல்லாம் அடிக்கிறது அது ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்படி ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் வாத்திய கோஷ்டிக்காரங்க வந்து சிறப்பாக வந்து இது பண்ணுவாங்க. அந்த அரங்கேற்றுற அன்றைக்கு நாங்கள் அவங்கள கௌரவிப்போம். கௌரவித்து அதுக்கு பிந்தி என்னென்ன பாட்டு எடுக்கணுங்கிறத நாங்கள் பாடகர்களும் அதே மாதிரி வாத்திய கோஷ்டியில் உள்ள ஆட்களும் சொல்லுவாங்க. இன்ன பாட்டு நடைமுறைக்கு நல்லாயிருக்கும். எல்லா பாட்டுமே போட முடியாது. ஒரு டப்பா குத்து பாட்டு எடுத்தாக்கி அது நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப சோக பாட்டு எடுத்தால் நடந்து படிக்க முடியாது. அதனால் மெலோடியஸ் பாட்டாக நாங்கள் என்னென்ன பாட்டு வேணும்னு சொல்லி பாடகர் குழுவோ மறுபடியும் வாத்திய கோஷ்டி என்னென்ன பாட்டு சொல்லுவோம் அந்த பாட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி பாட்டு செலக்ட் பண்ணோம்னா அதில் ஒரு பதினஞ்சு பாட்டு செலக்ட் பண்ணி எடுப்போம். எல்லோரும் அவங்கவுங்க விருப்பப்படி இந்த பாட்டு இந்த பாட்டு சொல்லுவாங்க. அதிலேருந்து ஒரு பதினஞ்சு பாட்டு ஒரு இருபத்தஞ்சி பாட்டு வந்துச்சுன்னா இந்த பதினஞ்சு பாட்டு இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு ஒரு சில வருஷங்களில் பன்னீர் பாமாலைன்னு எடுப்போம். பன்னீர் பன்னிரெண்டு பாட்டு. அதே மாதிரி ஆரம்பத்தில் முதல்ல படிக்கிறது கோரஸ், அந்த கோரஸும் முடிக்கும் போதும் படிக்கிறது கோரஸ். இந்த கோரஸ் வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் முதல் வாத்தியாராக இருந்தது பிச்சா புகழ்றாரு, அவங்க எழுதின பாட்டு தான் அந்த கோரஸுங்கிறது. அம் ஐம்பது ஆண்டுகளாக அதை தான் நாங்கள் ஆரம்பத்துலேயும் இறுதியிலையும் படித்து முடிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷமும் அதை புதுப்பிக்கும் போது அந்த கோரஸை வச்சு தான் நாங்கள் படிக்கிறோம். அதே கோரஸ் தான் முடிக்கும் போது அதுதான் முடிப்போம்.
இறைப்பாடல்களாக இருந்தாலும் திரைப்பாடல் மெட்டுக்களில்தான் தங்கள் சபாவின் பாடல்களை அமைக்கிறார்கள்.
உச்சியிலேருந்து பாதம் வர நாங்கள் வர்ணித்து வாத்தியார் மாதிரி எழுதி தருவாங்க. அதை நாங்கள் வந்து இப்படி பாடுறது. சினிமா பாடல்களை தான் அப்படி பாடுறது, மாதாவுக்குன்னு சொல்லி பாடுறது.
ஆ கோயிலுக்குன்னு உள்ள பாடலை பாடணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து சபா கிடையாது. கோயிலுக்குன்னு உள்ள பாடலை பாடணும்னா அது வந்து இந்த கோயில் சம்மந்தப்பட்ட திருயாத்திரை இந்த மாதிரி கொயராக போயிடும்.
பக்தி பாடல்கள் ஆயிரும்.
ஆகவே அது சினிமா பாடலுங்கிற ரீதியில் எடுத்தால் தான் அந்த பாடல் எடுபடும், பையங்களும் படிப்பாங்க.
அழகான தங்க தேரோட்டமே, அன்னையை காண ஜனக்கூட்டமே, தாயின் கையில் சவமாலையா ஐம்பத்தி மூன்று மணிமாலையா, தாயின் கையில் சவமாலையா ஐம்பத்தி மூன்று மணிமாலையா, தாயின் தங்க தேருயரமே ஐம்பத்தி மூணு அடி உயரமே. இது எழுபத்தி ஏழில் படித்த பாட்டு தேரோட்டத்தில். இது வந்து படம் வந்து தெய்வம். தேவியின் வாசலின் பக்தர்கள் கூட்டம் தினமே தினமே, இது தினமே தினமே, இது ஏற்ற தாழ்வு ஏதுமில்லை மனமே மனமே. பூவிலே வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளி, அந்த பாட்டு தான் இது.
தீபம் படத்தில் உள்ள பாடல்.
தீபம் உள்ள படத்தை பாட்டு படித்தோம்.
பூவிலே வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே இளங்கிளியே கிளியே.
எதுக்காக நாங்கள் சினிமா பாட்டை மெட்டு எடுக்கிறோம்னா, சினிமா பாட்டுங்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு அனுபவமாக ஒரு கேட்கக்கூடிய பாட்டு அந்த மெட்டு சீக்கிரத்தில் எல்லாத்துக்கும் பழக்கப்பட்டதாக இருக்கும். அதே மாதிரி வாத்திய கோஷ்டிக்காரங்களுக்கும் அந்த சினிமா பாட்டு வந்து ராகங்கள் அவங்களுக்கு வாசிக்கிறதுக்கு, அந்த நம்ம பாடல் பாடுறதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வர மியூசிக்கெலாம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் சினிமா பாட்டு மெட்டில் எடுக்கிறோம்.
உயிரோட்டமிக்க சபா பாடல்களுக்கு உணர்வூட்டும் வகையில் அமைவது இசைக்கலைஞர்களின் தனித்துவமான பங்களிப்பு.
இந்த சபா சிறப்புற நடைபெற்று வந்ததற்கு ஒரு மூல காரணம் வந்து வாத்திய கோஷ்டி. இந்த வாத்திய கோஷ்டியானது எப்படி அப்படின்னு சொன்னால், நாலு கிளார்னட் வரும், ரெண்டு பானை வரும், வா மூணு தவுள் வரும். இப்படி இந்த வாத்திய கோஷ்டிகள் வந்து எந்த சபாவிலையும் இல்லாத ஒரு இனிமை இந்த வாத்திய கோஷ்டிக்கு உண்டு. அந்த வாத்திய கோஷ்டியினுடைய ஒரு அணுகுமுறையினால தான் நம்மளுடைய சபா வந்து நீண்ட காலமாக நமக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மீனவர்கள் வந்து அந்த பாடல்களை பாடுவது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த தட்டாபுரம் பக்கத்தில் திம்லாசபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் அந்த கிளாரினெட்டு வித்வான் ஒரு ஆள் முன்னால் ரத்தினம்னு சொல்லி ஒரு ஆள் உண்டு. அவர் தான் அந்த தூ நம்ம தமிழ்நாட்டிலேயே ரொம்ப சிறப்பான ஒரு கிளாரினெட்டு வித்வான் அவர். அவரை வச்சு தான் நாங்கள் இந்த சிறப்பாக இந்த ஆரம்ப காலத்தில் இந்த சபாவை எடுத்திருந்தோம். அதே அவருடைய காலகட்டத்தில் எடுத்து அதுக்கு பிந்தி அவர் இப்போ மறைஞ்சிட்டார். அவருக்கு பின்னால் அவர் மகன் சண்முகம் அவர் பேர். கிள வாத்திய கோஷ்டியில் தலைமையேற்று நடத்துகிறது வந்து அந்த சண்முகம், அந்த ரத்தினம் ஆசானுடைய மா மகன் தான் இப்போ எங்களுக்கு அந்த ஆசானாக இருந்து இந்த கிளா வாத்திய கோஷ்டி கிளாரினட்டா வித்வானாக இருந்து நடத்திக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த வாத்திய கோஷ்டி எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து எங்கள் சபாவும் சிறப்பாக நடக்கும்.
புன்னக்காயல், vembar, vaippar இங்கேருந்து வரக்கூடிய திருவிழா திருவிழாவுக்கு வரக்கூடியவங்க இந்த பாடலை கேட்டு இந்த சபாவை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான முறையில் வாழ்த்தி சென்றுள்ளார்கள்.
தெற்க தென்பாக மீனவர்கள், அதாவது பின்னக்காயல், uvari, தாளை, manappad இந்த மாதிரி ஊர்களில் இருந்தெல்லாம் இந்த சபாவை பா காண்பதற்கென்றே வருவார்கள். திருநா நேரத்தில் வரும்போது எங்கள் கொடியேற்றத்துலேருந்து எங்கள் சபா கூட கண்காணித்து வருவார்கள். அவ்வளோ சிறப்பாக நடைபெறும் இந்த சபாவானது.
பாடல்களை ரசித்து கேட்காங்க. பாடிக்கிட்டு இருந்தாலும் திருப்பமும் வந்து பாடுங்க, இந்த பாட்டு நல்லா இருக்கு திரும்பியும் பாடுங்கன்னு சொல்லி மாதா கோயில் எங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ வந்து அது எங்களுக்கு பாடுறவங்களுக்கு சந்தோஷம், அந்த வாத்திய கோஷ்டி ஆளுகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
தங்கள் கிராம திருவிழாக்கள் மட்டுமின்றி வெளியூர் விழாக்களிலும் நட்பின் அடிப்படையில் சென்று சபா கச்சேரியை நடத்துகிறார்கள்.
எழுபத்தி ஒன்று காலகட்டத்தில் நாங்கள் வந்து வைப்பாத்தில் போய் பாடியிருக்கிறோம். வைப்பாத்தில் போய் நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் வைப்பாத்தில் போய் பாடியிருக்கோம். அதுக்கு பிந்தி நாங்கள் மாதா கோயிலில் பாடிக்கிட்டு இருக்கும்போது thoothukudi மாவட்டத்தை சேர்ந்த செவத்தியாபுரத்தை சேர்ந்த ஆட்கள்
மெனக்கெட்டு மாதா திருவிழாவோடய கொடியத்தோடு அந்த ஊர்லேருந்து பெரு தலைவர் மாதிரி எல்லோரும் வந்துடுறாங்க. ஊர் தலைவர் மாதிரி எல்லோரும் வந்து எங்களை பார்த்துட்டு அந்த வாத்திய கோஷ்டிக்கு புக்கிங் பண்ணி எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. எங்கள் சங்கத்தில் வந்து உங்கள் சபா நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
அந்த அங்கே உள்ள பெரிய ஆட்கள் வந்து பார்த்து செவத்தியாபுரத்து ஆட்கள் எங்கள் ஊருக்கும் வந்து பாரு பாடுங்கன்ட்டு அதை ஆகஸ்ட்டு பதினஞ்சாம் தேதி பரலோக மாதா திருநாவுக்கு பாட சொல்லி ஒரு சில ஆண்டுகள் அங்கே போய் பாடியிருக்கிறோம்.
செவத்தியாபுரத்துக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே சாமிநாதர், புனித சாமிநாதர்னு ஒரு கோயில், அவருக்காக இந்த பாடலை நாங்கள் மாற்றி எழுதி அவருக்குன்னு பாடுவோம்.
மாற்றி மாற்றி எழுதுறது அவருக்குன்னு பாடுறது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நாங்கள் சபா கிளம்புனோம்னா செவத்தியாபுரத்தில் காலையில் அஞ்சு மணிக்கு தான் நிப்பாட்டுவோம். நடந்தே தான் வருவோம். எங்களோட அந்த ஊர் மக்களும் அந்த ஊர் மக்களோட ஒத்து ஒத்துழைப்பு, ஆண் பெண் எல்லா சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே எங்கள் கூட கடையேஸ்வரம் விடிய விடிய வருவாங்க பாடிக்கிட்டு.
பாடகர்களும் அதில் சளைக்க மாட்டாங்க, வாத்திய கோஷ்டியும் சளைக்க மாட்டாங்க.
அது சப்பர் பணிக்கு கூட நாங்கள் பாடிக்கிட்டே வருவோம்.
அங்கே என்ன அப்படின்னு சொன்னால் ஒரே நேரத்தில் கிறிஸ்டின் கோயிலும் திருவிழாவும் நடக்கும், இந்து கோயில் திருவிழாவும் நடக்கும்.
மூணு கோயிலையும் தெரில
நாங்கள் இங்கேருந்து பாடிக்கிட்டு போகும்போது அவங்க வில்லுப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்கன்னா ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் அதே இந்து மக்கள் வந்து இந்த சபாவில் வந்து பாடுவாங்க.
பாடுவாங்க. அவ்வளோ ஒத்துழைப்பு எங்களுக்கு.
அதுதான் பெரிய சிறப்பு அங்கே.
அங்குள்ள சிறப்பு எங்களுக்கு. அந்த மக்கள்கிட்ட உள்ள பிடித்த உள்ளங்களோட அன்பு பாசங்கள் இதுதான். நாங்கள் போனாலுமே
சமத்துவங்கிறதே வந்து அங்கே தான்.
thoothukudi தஸ்னேவிஸ் பள்ளி பகுதியில்தான் இந்த சபா முதலில் தொடங்கப்பட்டுள்ளது.
அப்போ இந்த இஞ்ஞாசியார் கோயில் இப்போ இனிக்கோ நகரில் இருக்கிற வந்து நம்ம இப்போதைக்கு தசேஸ் மாதா பெண்கள் மேல்நிலை பள்ளின்னு இருக்குது. அந்த பள்ளி அந்த மைதானத்தில் தான் அந்த இஞ்ஞாசியார் கோயிலும் அந்தோனியார் கோயிலும் இருந்துச்சு. அந்த இஞ்ஞாசியார் கித்திரியம்மா கோயில் இஞ்ஞாசியார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் வச்சு தான் நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் அந்த ஒத்திகை பார்க்குறது.
ரொம்ப ஆண்டு காலமாக அங்கே தான் பார்த்துருக்கோம். அதுக்கு பிந்தி இந்த பள்ளிக்கூடம் கட்டணும்னு இது பண்ணி அந்த இடத்த ஒதுக்குனால இங்கே எங்கள் மீனவர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த இஞ்ஞாசியார் கோயிலை நம்ம இந்த inigonagar கொண்டு வந்துடுறோம்னு இங்கே கொண்டு வந்து இங்கே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் இருக்கும் இங்கே இந்த இஞ்ஞாசியார் வச்சு இங்கே வழிபடுறாங்க. இது தனி பங்காயிட்டு இப்போ இங்கே தான் இங்கே சீரும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. பெரிய கோயில் தெருவில் ஒரு வீடு இருக்குது, அங்கே மெய்யல் பர்னாந்து வீடு, அவங்க வீட்டில் வச்சு பார்த்துருக்கோம். அதே மாதிரி தோமையார் கோயிலில் சல்லிக்கலக்கியான் வீடு அங்கே வச்சு ஒத்திகை பார்த்துருக்கோம். இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிந்தி எங்களுடைய மீனவருக்குன்னு வலைகட்டுற கூடம் ஒன்று இருக்குது. அது அந்த தெற்கு தெருவில் மாதா கோயில் பக்கத்தில் இருக்குது. அங்கே வச்சு தான் ஆண்டுதோறும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது.
தூத்துக்குடி தென்பாக மீனவ சங்கத்தால் இந்த சங்கீத சபா மேலாண்மை செய்யப்படுகிறது. சபாவுக்கென்று தனித்த நிர்வாக குழுவும் உள்ளது.
இந்த சபாவுக்குன்னு ஒரு கமிட்டி உண்டு. தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், இப்படி ஒரு கமிட்டி அந்த மீனவர் சங்கத்தில் உள்ள கம கமிட்டியவே இந்த சபாவுக்குன்னு சொல்லி தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த கண்காணிப்பாளர் இப்படி வரும், பாடகர் குழு அப்படின்னு சொல்லி வரிசையாக வரும். கமிட்டி என்ன சொல்லுதோ அதைத்தான் வாத்தியார் கேட்பார். எழுதக்கூடிய வாத்தியார் கேட்பார். கமிட்டி என்ன சொல்லுதோ அதை வாத்தியார் கேட்பார். அதே மாதிரி வாத்திய கோஷ்டி தான் அந்த கமிட்டி என்ன சொல்லுதோ அந்த வாத்திய கோஷ்டி கேட்கும். அதே மாதிரி மீனவர்கள் பாடுறாங்க அப்படின்னு சொன்னால், டேய் நீ பாடுறது சரியில்லடா மாற்றி பாடு அப்படின்னு சொன்னால் அதை அவங்க கேட்பாங்க. நம்ம மக்கள் வந்து அதை கேட்பாங்க, மீனவ மக்கள் வந்து கேட்பாங்க. இதுதான் அதனுடைய தனி சிறப்பு.
ஆரம்பத்தில் எங்கள் சபா அறு அறுபதில் ஆரம்பிக்கும் போது ஒரு சபாவாக இருந்தது. அதன் பின் ஆண்டுதோறும் நாலு சபா அஞ்சு சபா நடந்ததும் உண்டு மாதா கோயில் திருநாவுக்கு. எதனா மரியன்னை சபா, ரோச்சாண்டவர் சபா, அந்தோனியார் சபா, சந்தீச சபா, இஞ்ஞாச சபா, இந்த ஐந்து சபாக்களிலுமே இஞ்ஞாச சபா தான் ஐம்பது வருஷமும் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறோம். அது அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக நான் கரு கருதுகிறோம். எல்லாருமே திருமந்திர நகர மக்கள் அனைவருமே எங்களை பாராட்டி இருக்கிறார்கள்.
சில ஆண்டுகள் சபா நிகழ்வுகள் நடத்தப்படவில்லை என்றாலும் கூட இளைஞர்களின் முன்முயற்சியால் மீண்டும் புத்துணர்வு பெற்று வந்திருக்கிறது புனித இஞ்ஞாசியார் சங்கீத சபா.
நம்ம சபா ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இஞ்ஞாசியாருக்கும் கித்திரியமாவுக்கும் தான் சபா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு திரும்ப ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இது. இது அப்படி எடுக்கும்போது இது ஸ்டார்டிங்கில் நம்ம இஞ்ஞாசியாருக்கு எடுக்கிறோம். இஞ்ஞாசியாருக்கு நம்ம வந்து எல்லா பாட்டுமே மெட்டுகளை பூரா நம்ம வந்து இஞ்ஞாசியாருக்காக பாட்டு கட்டுறோம். பாட்டு கட்டி அதை ஒத்திகை எடுத்து இஞ்ஞாசியார் திருவிழாவுக்கு எடுக்கிறோம். நம்ம இஞ்ஞாசியார் திருவிழாவுக்கு நம்ம சபா வந்து பாடின அந்த காணொலிகள்லாம் வந்து யூடியூப்பில், வீடியோ, ஃபேஸ்புக்கில் வந்து வாட்ஸ்அப்பில் இதிலலாம் போணுச்சுல்ல. போன உடனே அதை பார்த்துட்டு இஞ்ஞாசியார் சபா திரும்ப வருதா அப்படின்ட்டு வாலண்டரியாக அவங்களே கூப்பிட்டாங்க. நீங்கள் வந்து மாதா கோயிலில் பாடுங்களேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து எல்லாமே தென்பாங்க மீனவர் சங்கம் தானே, அவங்கள நாடாமல் நம்ம வந்து ஒன்றும் செய்ய மா செய்ய மாட்டோம். எதை எப்போவுமே அப்படி தான். அதனால் உடனே போயிட்டு நாங்கள் வந்து மீனவர் சங்கத்து ஆட்கள் வந்துட்டு நாங்கள் சொல்கிறோம், தென்பாக மீனவர் சங்கத்து ஆட்கள்கிட்ட வந்து நம்ம இப்படி அவங்க கூப்பிட்றாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அது ஒன்றுமே சொல்லலை, போவோம் மாதம் நம்ம இது நம்ம சபா நம்ம எடுக்காமல் யார் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ஒரு இசைவு கொடுத்தாங்கண்ணே. திரும்ப அங்கே போயிட்டு நம்ம வந்து அதிபர் தந்தையை பார்த்தோம். அவங்களும் உடனே கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டுட்டு நம்ம வந்து இந்த வருஷம் எதுக்கெல்லாம் எடுத்தோம்னா வழக்கமாகவே வழக்கமாகவே அஞ்சு சபா எடுப்போம். போவோம். அஞ்சு நாள் வந்து வந்து பதினோரு நாள் திருவிழா இல்லை, அதில் அஞ்சு நாள் வந்து நம்ம சபா வந்து மாதா கோயிலில் எடுப்போம். இந்த வருஷம் வந்து மூணு நாள் எடுத்தோம். கொடிப்பவனி கொடிப்பவனி கொடியேற்றத்துக்கு முந்தின நாள் ஈவினிங் வந்து கொடிப்பவனி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொடியேற்றம் அன்றைக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு திருவிழாவுக்கு முந்தின நாள் வெஸ்பிரஸ்.
நாங்கள் பழைய ஆளுக்க ஒரு சில ஆளுக்க ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாலும் இப்போ உள்ள இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்து இந்த இதை சிறப்பித்து கொடுத்தாங்க. குறைஞ்ச ஒரு எங்களெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது பேர் பாடணும். எல்லாருமே ரொம்ப அருமையாக, புதுசாக பாடுற பையங்க மாதிரி தெரியலை, எல்லாமே அனுபவப்பட்ட ஆள் மாதிரி படித்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த வருஷம் பாராட்டுக்குரிய எல்லாம் சிறப்பாக நடந்துச்சு.
அவங்க இயல்பாகவே பாட்டு அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு வந்து மீனவ மக்களுக்கு இயல்பாகவே அது வந்து ஊறி போன ஒரு விஷயம். இப்போ கடலுக்கு போகிறாங்க அப்படின்னா அம்பா போட்டு தான் வந்து கடலுக்கு போவாங்க. திரும்ப ஏதாவது திருவிழா அப்படின்னா அவங்க கச்சேரி பாட்டு எல்லாமே, அதாவது அவங்க வந்து டாப் டு பாட்டம் பிறப்புல இருந்து இறப்பு முட்டா எல்லாத்துக்குமே நம்ம ஆட்கள் பாட்டு வச்சுருப்பாங்க. அந்த வகையில் தான் நம்ம சபாவும். நம்ம சபாவில் வந்து இப்போ மைக்கு எல்லாம் வச்சு பாடுறோம். அங்கே பாடுறாங்கன்னா கணீர் கணீர்னு இருக்கும் நம்ம ஆட்களோட வா வாய்ஸ். இப்போவுமே நான் சொ பெருமையாகவே சொல்லலாம். என்னென்னா அவ்வளோ சின்ன பசங்க இருந்தோன்னே அவ்வளோ பேரும் வாலிப ஆட்கள், இப்போ உள்ள ஆட்கள், வயசு குறைஞ்ச ஆட்கள், அவங்க குரலை விட இந்த பழைய ஆட்கள் பாடினாங்கல்ல, பழைய ஆட்களோட குரல் தான் வெளியில் கேட்கும். அவங்க வந்து அப்படி அப் அதிலே அப்படி டியூன் ஆகிட்டாங்க.
உறுமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.